Anbiyam YouTube, இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
சிட்னி தாக்குதலில் கொல்லப்பட்டவர்களுக்கு திருத்தந்தை இரங்கல். ஆஸ்திரேலியாவின் சிட்னியில் இடம்பெற்ற தாக்குதலின் இந்த கடினமான நேரத்தில் அந்நாட்டின் அனைத்து மக்களுடனும் திருப்பீடம் தனது ஒன்றிப்பை வெளிப்படுத்தும் விதமாக இரங்கல் செய்தியொன்றை சிட்னியின் பேராயர் அந்தோணி ஃபிஷர் அவர்களுக்கு அனுப்பியுள்ளார். திருத்தந்தை பதினான்காம் லியோ சிட்னியின் பேராயர் அந்தோணி ஃபிஷர் அவர்களுக்கு அனுப்பிய இரங்கல் செய்தியொன்றில், அண்மையில் சிட்னியில் நிகழ்ந்த தாக்குதலில் ஹனுக்கா கொண்டாட்டத்திற்காக கூடியிருந்த யூதச் சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் உயிரிழந்ததற்கு தனது ஆழ்ந்த வருத்தத்தை தெரிவித்துள்ளார். திருத்தந்தை பதினான்காம் லியோ டிசம்பர் பதினைந்து திங்கள்கிழமையன்று திருப்பீடச் செயலர் பியெத்ரோ பரோலின் அவர்களால் கையொப்பமிட்டு அனுப்பப்பட்டுள்ள இந்த செய்தியில், துயரமான மற்றும் அர்த்தமற்ற வன்முறைச் செயலால் பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் தனது உடனிருப்பை வெளிப்படுத்துவதாக கூறியுள்ளார் திருத்தந்தை. மேலும் இந்த தாக்குதலில் காயமடைந்து சிகிச்சை பெற்று வருபவர்கள் விரைவில் நலம் பெறுவதற்காகவும், இத்துயர நிகழ்வில் தங்கள் அன்புக்குரியவர்களை இழந்து துயருறுவோர் ஆறுதல் அடைவதற்காகவும் தான் தொடர்ந்து இறைவேண்டல் செய்வதாகவும் அச்செய்தியில் மொழிந்துள்ளார் திருத்தந்தை. வன்முறையால் தூண்டப்பட்டவர்கள் அமைதி மற்றும் ஒன்றிப்பின் பாதைக்கு திரும்புவார்கள் என்று தான் நம்பிக்கை கொள்வதாகவும், அதேவேளையில் இத்தாக்குதலில் உயிரிழந்த அனைவரும் நிறையமைதி பெற வேண்டி இறைவேண்டல் செய்வதாகவும் உரைத்துள்ளார் திருத்தந்தை. இறுதியாக அனைத்து ஆஸ்திரேலிய மக்கள் மீதும் அமைதி மற்றும் வலிமையின் தெய்வீக ஆசீர்வாதங்களை வேண்டி தனது இரங்கல் செய்தியை நிறைவு செய்துள்ளார் திருத்தந்தை.
இந்த அன்பியம் யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.